ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹலோ. நாங்கள் இப்போ கொல்லைக்கு வந்திருக்கோம் உளுந்தரிக்க.
ம்
சப்ஸ்கிரைப்ஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம்.
ம் காட்டு கிணத்த காட்டு. தங்கம். ம் இறங்கு. சரி
ஆமாம், ஒன் டூ.
தள்ளுப்பா, பையன் மாட்டிக்கோ. பார்த்து நிறைய சருவாக இருக்கு.
அம்மா, இந்த லஞ்ச கூட எடுத்துக்கணும்
லஞ்சு கூடயாப்பா?
ப்ளீஸ்மா.
என்ன வச்சுருக்க? சாக்லேட்டா?
ப்ளீஸ்.
ம் எடுத்துக்க.
ம் எடுத்துட்டு வரேன்.
அங்கே நான் போகல, அம்மா இங்கேருந்து தான் அரைக்க போகிறோம். அதை உளுந்து வந்து காய்ச்சி முடிஞ்சிச்சு பாருங்கள். காயில் வந்து கருப்பாயிடுச்சு, பிஞ்சியும் இல்லை. நல்லா அரிக்கலாம்.
நான் வண்டிக்கிட்ட போகிறேன்.
மார்ச் இருபத்தஞ்சோட வந்து தொண்ணூறு நாள் ஆகுது. அதுக்கப்புறம் தண்ணி விட்டு பிடுங்க வேண்டியதான். அதுக்குள்ளே வந்து இந்த உளுந்து அரைக்கிற வேலையெல்லாம் முடிச்சிடலான்னு சொல்லிட்டு உளுந்து அரைக்க வந்திருக்கேன். இன்றைக்கி இவன் ஸ்கூல் போகல, அதனால என் கூட நானும் வரேன்னு சொல்லிட்டு வந்துட்டான். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கேருந்து வரைக்கும் இருக்குது பாருங்க. இருக்கிறது வந்து பச்சையாக தெரியுது இந்த வாய்க்கால் நீட்டுக்கும். இது உள்ளேயும் இருக்குது. இது வந்து தேக்கங்கன்று. இந்த பில்லாயிடுச்சு, எல்லாமே பில்லாயிடுச்சு. இனிமேல் எல்லாத்தையும் பில்லு அரிக்கணும். நம்ம வச்ச தென்னம்பிள்ளை, முருங்கை, கொய்யா எல்லாம் பக்கத்து பக்கத்தில் வச்சாச்சு. மரவள்ளி கிழங்கு செடி பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கங்கே ஒன்று வச்சுருப்பேன். சரி வாங்க, நம்ம வந்து நம்ம உளுத்தஞ்செடி அரிக்கலாம்.
அரவிந்த், அங்கே போய் நிழல்ல உட்காருப்பா, வெயிலில் உட்காராத. அங்கே மாங்காய் மரத்துக்கு போடி. தொண்டு கீழே வந்துச்சு பாருங்க. வெயிலில் வந்து உட்காந்துருக்குறான் வண்டியில். அந்த மாங்காய் மரத்துக்கு போய் உட்கார சொன்னால் உட்கார மாட்டான். போடியே, அங்கே போய் உட்காரு, சுத்தமாக இருக்கு. போய் பாரு இருக்கானே. போப்பா, வெயிலில் உட்காராத. உளுந்து அரைச்சதால இந்த சவுக்கண்ணு பாருங்க, அப்படியே வச்ச மாதிரியே இருக்குது, வளரவே இல்லை. இதெல்லாம் வளரவே இல்லை. இந்த சைடில் வந்து கொஞ்சம் வளர்ந்துருக்கு, ஒரு ஒரு கன்று உயரமாக இருக்குது. இந்த உளுந்து செடி வந்து வளர்த்திக்கிட்டு இருந்ததால் இந்த செடி வளராமல் போயிடுச்சு. உள்ளே அப்படி தான் நிறைய சவுக்கன்று வந்து வளராமலே இருக்குது. சரி, உளுந்து அரிக்கிறத வந்து ஃபுல்லாக வீடியோ எடுத்துகிட்டு இருக்க முடியாது, அதனால் கொஞ்சமாக அரிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எடுக்கலாம். இங்கே பாருங்கள், எல்லாரும் பாருங்கள், வந்து மடியில் வந்து படுத்துட்டான். உளுந்து அரிக்கவும் விட மாட்றான். வா வீட்டுக்கு போவோம், வா வீட்டுக்கு போவோம், வா வீட்டுக்கு போவோன்னு கூப்பிட்றான். வேலையும் செய்ய விட மாட்டேங்கிறான். ஸ்கூல் போடான்னா போக மாட்டேங்கிறான். ஓவராக செல்லம் கொஞ்சிக்கிட்டு இந்த மாதிரி அட்டூழியம் பண்ணுறான் இவன். என்ன செய்யலான்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி பையனெல்லாம் வச்சு என்ன செய்கிறதுன்னு சொல்லுங்கள் நீங்களே. சுத்தமாக அடங்க மாட்டேங்கிறான். அடங்கணுன்னா இவனை என்ன செய்யலான்னு கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், அதை படித்து இவங்கிட்ட காட்டுறேன். நீங்கள் எல்லாம் என்ன சொல்கிறீங்க அப்படின்ட்டு இவங்கிட்ட படித்து காட்டுறேன். வாயிலேருந்து கையெடு. கொஞ்சம் நாங்கள் அரிச்சேன், அதுக்குள்ளே வா வீட்டுக்கு போவோம் வா வீட்டுக்கு போவோன்ட்டு டார்ச்சர் பண்ண.
காமிப்பா, அது கூட அது கூட காட்டுறேன்.
கம்முன்னு இரு, நீ இப்படியே இருந்து பேசு, எது பேசுகிறதா இருந்தாலும் இப்படியே பேசு,
ஆஹா, அதை காட்டுமா, நான் உங்கள்கிட்ட காட்டணும்.
அதெல்லாம் காட்ட முடியாது. கொஞ்சம் கம்முன்னு இருப்பா.
ஆ.
வெயில் அதிகமானோடனே பயங்கரமாக அரிக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும் உளுந்து செடி. இதை அரிச்சிட்டு வந்தால் இது பயங்கர காலை நேரத்துல பனி டைமுக்குள்ளே அரைச்சிடணும். காலைல ஒரு எட்டு ஒம்பது மணிக்குள்ளே அரைச்சிடணும். நம்ம வந்து பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பி விட்றதே கரெக்டாக எட்டரை ஒம்பது மணி ஆகிடும். எட்டு போய் வண்டியில் விட்டுட்டு வரத்துக்குள்ளே. அப்புறம் வந்து செய்யணுன்னா வந்து வீட்டுக்கு வந்துட்டு சாஷாவை பார்த்துட்டு வரணுன்னா லேட் ஆகிடும். ஒம்போதே கால் ஒம்போதரை ஆகிடும்.
நாய்க்குட்டி தானம்மா நம்ம
நாய்க்குட்டி தான் நாய்க்குட்டி. நாயை கூட வளர்க்கலாம், உங்களெல்லாம் வளர்க்குறது வேஸ்ட்டு. ஆ
மாட்டேன். அம்மா
அதனால இதே சொல்கிறான் பாருங்க, வாமா வாமா.
வாமா. ஆ
இது வந்து உளுந்து அரிக்கிற வீடியோவாக இருக்காது, மேக்ஸிமம் இந்த வாலோட வீடியோவாக தான் இருக்கும்.
அடிச்சிடும்.
அடிச்சிருவாமா.
வேற உன்னோட கையை மிஸ்கிற.
இந்த வீடியோவை பார்த்துட்டு இவனை கேளுங்க,
மா வா
அப்போதான் இவனுக்கு கொஞ்சம் இதாக வா வா வான்ட்டே இருக்கான்.
மா
இருப்பா கொஞ்ச நேரம் அரைச்சிட்டு போவான். இங்கேருந்து வண்டியில் வந்து வேஸ்ட்டுடா, ஏன்டா பெட்ரோலுக்கு வேலை என்னண்ணா?
மா பெட்ரோல் தான் அம்மா இருக்குல்ல,
ம் எம்மா இருக்கு நிறையா இருந்தால் இருந்தாலும் அப்புறம் வந்ததுக்கு வேலை செய்கிறதுல வண்டி எடுத்துகிட்டு வந்ததுக்கு அதுக்காக நடந்து இட்டு வந்துடணும்.
நிறையா இருக்குங்க.
ஒன்று வண்டியில் எடுத்து வந்தது தப்பு.
கூட்டம்
எல்லாரும் கேளுங்க, இவன் ஏன் ஸ்கூலுக்கு போகல இன்னைக்கு அப்படின்னு இவனை கேளுங்க. ஸ்கூல் போகவே பிடிக்கலையா, ஜாலியாக வீட்டில் விளாண்டுட்டு செல்லு பார்த்துட்டு டிவி பார்த்துட்டு இருக்கணுமா.
டிவி இருந்த போனேன்
அதனால தான் டிவி வந்து கேபிள் வந்து கட் பண்ணி விட்டாச்சு. அதனால் டிவி பார்க்க முடிய மாட்டேது. அதனால் வாரத்துக்கு ஒரு நாள் அழுது அழுது இப்படி தான் லீவ் போடுறான். என்ன பண்ணுறது, ரொம்ப அழுகுறான்ட்டு விட்ரு விட்டுற வேண்டியதாக இருக்குது. இதுக்கு வந்து என்ன செய்யலாம், இவன் ஸ்கூலுக்கு ஒழுங்காக போனால் என்ன பண்ணலாம் நீங்கள் சொல்லுங்கள். இவன் டீச்சர்கிட்ட சொல்லி நல்லா ரெண்டு பட்டை பட்டை இழுக்க வைக்கணும். ஆமாம் ம் சரி, எழுந்துரு எழுந்துரு எழுந்துரு.
அம்மா
இன்னும் கொஞ்ச நாள் அரைச்சிட்டு வரேன் போவோம். இங்கே வரேங்க.
வேணுமா
சரி வீட்டுக்கு போவோம், விடு விடு போவோம்.
இப்பயாவா?
ம் சரிங்க. மட்டும் போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு வந்து மூணு மணி மூன்றரைக்கு மேலே வந்து அப்புறமா அரைப்போம். அதை வந்து வீடியோ எடுத்துப்போம். பாய் சொல்லு. பாய்.
பாய்.
என்னட்டு வந்து வேலையும் செய்ய முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது, எல்லாத்தையும் வீணாக்கிடுவான். இந்த மாதிரி புள்ள உங்கள் வீட்டில் இருக்கான்னு பாருங்கள். வேணும்னா யாராவது சொல்லுங்கள், இவனை அனுப்பிவிட்றேன், வச்சுக்கோங்க.
வீட்டுக்கு வந்துட்டு ரேஷன் கடைக்கு போயிட்டு வந்தேன்.
ஆஷா.
வந்து ஷாஷா வந்து வண்டியில் ஏறிக்கிட்டு இறங்கவே மாட்டுது. இன்றைக்கி வந்து உளுந்தரைக்க வந்து ரெண்டாவது நாள். நேற்றுக்கு வந்து என் பையன் வந்திருந்தான். இன்றைக்கி வந்து இந்த மேடம் வந்திருக்காங்க. ஸ்கூலுக்கு போயிட்டு ரெட்டை ஜடையோ ரெட்டை ஜடையோடு வந்திருக்காங்க பாருங்க. டீச்சர் ஃபோன் பண்ணி ஃபீவர் அதிகமாக இருக்குது, தலை வலிக்குது, வந்து இட்டு போங்கன்னு சொல்லிட்டாங்க. அதோட இட்டுட்டு வந்து இங்கே உட்கார சொல்லிவிட்டு நாங்கள் வந்து உளுந்து அரைச்சிட்ருக்கோம். உளுந்து காரம் சொன்னால் இருமல் அதிகமாகிடுச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்க அம்மா அரைச்சிட்ருக்குறாங்க. நேற்றுக்கு நான் மட்டும்தான் அரைச்சேன், இன்றைக்கி அம்மா அரைச்சிட்ருக்காங்க. இப்போ ரெஸ்ட், டீ பிரேக், டீ வாங்கிட்டு வந்துட்டுருக்காங்க. டீ குடிச்சிட்டு அப்புறமா கண்டினியூ பண்ணலாம். வெயில் பயங்கரமாக இருக்குது. கொஞ்சம் தண்ணி எடுமா, ஒரே தூசாக இருக்குது. போய் மொண்டோ ஊற்றிட்டு அவுட்டில் போய் மொண்டோ கட் பண்ணிவிட்டு அப்புறமா எடுக்கலாம். டீ வந்தோடனே இதில் தான் வந்து அவுட்டரில் உள்ளே விட்டு முள்ளலாம். அதனால் செம்பில் விட்டா உள்ளே போயிடும். அதனால் இதில் தான் தண்ணி அப்பப்போ பிடிச்சி குடிச்சிப்போம். டீ வந்துச்சு. அம்மாச்சி கூப்பிடுமா.
அம்மாச்சி, அம்மாச்சி, அம்மாச்சி,
சுட சுட பஜ்ஜி சாப்பிட்டு வேலை செய்வோம்.
அம்மாச்சி. அம்மா, அவங்க வேலையில் பிஸியாக இருக்காங்கம்மா.
மாமா என் பொண்ணுக்கு டைம் பாஸ் ஆகலைன்னு தாத்தா வந்தோடனே தாத்தா கூட வீட்டுக்கு கிளம்பிட்டா.
ஆ போவாத, இன்னும் உக்காரல.
அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் என்ன வேலை செஞ்சேன்னா அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய். Thanks for வாட்சிங்.